அக்கா ஜெயபிரியா அவர்களுக்கும் அண்ணன் மருதமணி அவர்களுக்கும் வல்லந்தகி கிராம மக்களின் சார்பாக பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது தங்கச்சி எனக்கு உனக்கெல்லாம் வேணும் அப்ப எனக்கு துரோகி நீதான் இருவருக்கும் பொன்னாரே அணிவித்து கௌரபத்தி அன்புள்ளங்களுக்கு என்னை ஒன்னு இல்ல செய்ய பிரியா இருவருக்கும் எனக்கு செய்ய செய்யவரான்னு செய்ய செய்வள செஞ்சாதானே நீமே கொண்டா போறங்க பொன்னாரே அணிவித்துக் கௌரபத்தியே முண்டையெல்லாம் வந்து நீ அடிச்சு சரி நீ பவ பவதாரம் நீ சொல்ல அடுத்த ஊருக்கு போயர்க்க டான்ஸ்லாம்ங்க சொல்லக்கூடாது ஏய் ரெண்டு தான் ஐயோ மாமா டேய் நேத்துத் தலை அடிச்சாரு உன்னை வாதும் கொண்டையில அடிதானே என்னைக் கண்ணத்துல இருங்க என்னமோ சொல்ல சொல்லுங்க விட்டான் உன்னை கிண்ணத்துல அவர் என்னமோ சொல்ல

ஐயா இந்த வெளியூர்ல இருந்து வந்திருந்தா முதல்ல இந்த வெள்ளை துண்டு எடுக்க முடி இருக்கு யார கட்டி பிடிச்சிங்க ஐயோ இந்த பாருங்க வெள்ளை கல்லல முடி இருக்கு அப்ப நீ கேளவே தான கட்டி பிடிச்சிருக்க எனக்கு தெரியும் அளந்து பாக்குறியா முடிய ஆட்டு முடி நன்றி சொல்ல இந்த முதல்ல இந்த துண்டு எடுக்காதீங்கனு சொல்லிக்கிறேன் இந்த துண்டு மட்டும் எடுக்காதீங்க கல ஏங்க வெள்ள துண்டு தான அதனால என்ன வெள்ள துண்டு கட்டிட்டு குடிச்சா உள்ள இருக்க பூரா தெரியும் என்னது அது என்னடா அவேதே பொன்னாடி பருத்தி கௌரவப்படுத்திய விழா கவுண்டியர்களுக்கும் இந்த கிராமத்தாரர்களுக்கும் என் சார்பாகவும் எனது அன்பு தம்பிகள் ஆனால் என்னை இந்த உலகமெல்லாம் தெரியப்படுத்தியது பதினெட்டு வருஷம் கம்பீராக வேண்டிய கட்டப்பம்பு நாடத்தில் மட்டும்தான் நான் நடிச்சுக்கிட்டு இருந்தேன் போன வருஷத்துலேருந்து என்னை இந்த உலகமெல்லாம் தெரியப்படுத்தியது என் அன்பு தம்பிகள் எம்கேஆர் நிறுவனர் அவன் நடிப்பை குறைச்சிக்கிட்டு என்னை நடிக்க விட்டு என்னை பேர் வாங்க விட்டு அழகு பார்க்குற எனது அன்பு தம்பின்னு சொன்னால் எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்களும் எனது அன்பு தம்பி காடமங்கலம் முருகன் அவர்கள் சார்பாகவும் வா நன்றி நன்றியான வணக்கம் ஆனால் உண்மையில் தான் ஒரு மணிக்கு வந்தவங்க மதுரையிலேருந்து வந்துகிட்டு என்னை எத்தனை போட்டோ இந்த அழகனை போட்டோ எடுத்துக்கிட்டு போகவே மாட்டேன்ட்டாங்க யூ யோ நீங்கள் எனக்கு தான் தெரியும் உங்கள் அழகின் ரகசியம் என்ன அவ்வளவு புகழ்பதம் பேர் அழக எனக்கு கிடைக்கிற புகழ் அத்தனையுமே என் தம்பி ராதாகிருஷ்ணனவே சேரும் என்ன உங்க அழகு அவருக்கிட்ட வருமா தெரியுது என்னுடைய அழகு உனக்கு தெரியுது கையிலோடய அருமை நிலவுக்கு தான் தெரியும் அது மாதிரி உங்களோட அருமை எனக்கு தான் தெரியும் ஆ என்னைக்குமே என்ன போதா வீட்டுக்கு போகிற போகிறேன் என்னைக்குமா ஒன்று அழகா அண்ணா அதை நான் தாங்க முடில்ல ஏஹே அழகன்னு சொன்னது என்ன அட அழகா நீங்கள் வருத்தப்படாதீங்க வாரிக்கு ரொட்டி பலக்கிற மாதிரி இருக்கேன் ரோட்டில்

நம்மளை சுற்றி இருக்கிறதெல்லாம் லூஸு பார்த்துருந்துக்கோங்க நான் வாங்கினேன் கொஞ்ச நஞ்சம் பேரையும் கொஞ்சம் நாளில் எடுத்துகிட்டு வாங்கி வைங்க கீழே கிடந்தா இருங்கடா என்னை பண்ண முடியல அந்த பண்ணு பண்ணு மழை வேகமாக இருக்கு படகுன்னு பண்ணு அப்புறம் அரைவரையாக போயிடும் ஏன் தனிமம் முடிச்சிக்கிறோமோ ஆமாம் நீ என்னடி குலும்பு மாதிரி நிற்குத ஒரு ஒரு உணர்ச்சி பொங்கிறது மாதிரி என்னை கொடியில் காய போடுறியா

வெப்பிக்கலாம் தெரிஞ்சு பேம் பண்ண முக்கு வெளிக்கிற்க போற மாதிரி முக்கிட்டு இருக்க மச்சான் நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கட்டி புடி சாக்கெட் எல்லாம் கிழிச்சு விட்டுமே மயிர் மகளே எப்பா எப்பா தம்பி நீ என்ன ஒரு லவரா அவர் சாக்கெட் புடிச்சு கிழிக்கிறேங்கறே ஒப்பே அப்பன் கேக்குறா ஆ சட்டை ஊத்துறே உனக்கு போத்துறதுக்கு ஆமா மாமாடா போத்துக்கிட்டு போ நீ அடைக்க போற போத்துறா போடா ஏய் நீ வாடி இது என்ன பலகம்

கண்ணு முழிக்கிறது கட்லா மீன் மாதிரிய முழிக்கிறேன் சொல்றீங்களே சுத்ரா ராமா வெட்டி இல்லடா கண்ணு தெரியாது நீ ஒரு பிரைக் தண்ணி உங்க அம்மா கூப்பிடாத வயசாயிருச்சு ஒன்னையாவது கூப்பிடுறோம் எங்க உங்க பாடி அம்மா சூப்பரா இருக்கும் அதுகிட்ட பருத்தி பால் வாங்கி குடிச்சிருப்பேன் போல அடே பேச விடுறேன்

அதனால ஜெயபிரியா ஜெயபிரியாடா ஜெயபிரியா காலையில் பல் வளர்க்கும் போது நான் தான் கோல் கட்டு பதுக்கி தருவேன் ஒன்று நான் மாசமானதுக்கப்புறம் உன்னை குனியை விட மாட்டேன் நிம்மர விட மாட்டேன் எல்லாமே சொல்கிற எல்லா பயலும் எல்லா ஆம்பள பயலும் சொல்கிற வேலை ஏன் மாசமான குனியை விட மாட்டீங்க இது ஏமாத்துறாங்க லவ் பண்ணும்போது சொல்லுவாங்க உன்னை எச்சி கூட துப்பு விட மாட்டேன் கீழே எச்சி வாங்கி நக்கு வேண்டுவேன் ஒரு சட்டியை கூட தோப்ப முடியாது

வந்த கண்ணம்மா கண்ணம்மா நம்ம நெஞ்சில பால ஏ மாமா ஓத்து குளி முத்த எடுத்து தோர்த்து வச்சு பல்வரச பார்த்த ஒண்ணு சுதிகிறது சுகம் பாடு பேச்சு வச்ச கண்ணத்தில் பாருன்னும்ழுதாகத்தா உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணது பண்ணது ஓவிரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணது பண்ண சூடின் சுகையிடற பொதுவாக கண்ணுலப்பால எம்பி யார் கண்ணுல பாலை ஓத்த வந்த கண்ணம்மா அந்தப்பா ஏன் கண்ணம்மா அந்தப்பா ஏன் நெஞ்சிலப்பால வார்த்ததன் சொல்லம்மா கோவில கொண்ட கள்ள நீரில் வந்து நடைபோத்தது நெஞ்சை போத்தது அப்போல்தி வாக்கி வந்த பச்சங்கீல் தோழி வந்து விளையாடணும் அதை தூக்கி பச்சு கோத்தாடணும் மேலந்தான் கொட்டணும் கொட்டணும் கட்டணம் கட்டணும் முத்திரும்னக்காகத்தான் இந்தியாய எனக்காகத்தான் கண்ணுல வாழ ஏன் கண்ணுல பால ஓட்ட வந்த கண்ணம்மா ஏன் கண்ணம்மா என் நெஞ்சில பாலை பார்த்ததன்னு ஏ மாமா என்னாங்க சவுசாவுக்கு மாவு வணஞ்சி போட்டு எடுத்துட்டானா அடே உங்களை நம்பி ஒரு பாட்டு கூட தெரியும் இருடா இருடா என்ன மாவு விடைஞ்சான்னு இப்ப பாக்கிறேடா அண்ணே இங்க ரெண்டு ஒன்னையும் தம்பி ஏ கிசான் ஏ கவு மாடிங்க

நீங்க இருங்க தம்பி இருங்க தம்பி அவசரப்படாதியே நீங்க இவங்களை இது பண்ணவே இல்லையா இங்க வாடி ஒரு நிமிஷம் இந்தா மூத்தரை வாடை வருதுல்ல ஐயோடா கத்தாழை வாடை வருதுடா வருதுடாடா வருதுடா குடியை கெடுத்துட்டீங்கடா ஈனப்பையம்மா இங்கே அங்கே தான் புலங்கிருக்கீங்களாடா நான் தான் சென்டை எடுத்து வச்சுட்டு வந்தேன் ஒரு நெஞ்சு சட்டையை கொண்டாடி

எல்லாம் பண்ணிடுவேன் நீ வள காப்புக்கு வாடான்னு சொல்றேன் இந்த வீடு நமக்கு சொந்தம் இல்லை தூங்குடா சின்ன தம்பி அண்ணே நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கட்டி பிடிக்கிறீ நான் உங்க கூட ரெண்டு மூணு வருஷமா நாடத்துக்கு வரேன் இறங்கி வந்து அவரை கட்டி பிடிக்க யாரு வேணாம்

யாட விரும்புகிறது இது பூதாரி கூட்டிட்டு சீட்டை அழுத்தி போடுவோம் எச்சு ஓட்ட எப்படி வடிது வாருடா ஏய் கண்ணத்துலேயே அடிக்கிறேன் ஜெய்யவர்யா ஐயே எனக்கே பேர் பறந்து பெரும்புடன் காதலி வைமோ முகமே தானோ நன்னா